அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்ரீஹரி ஜோதிட பேரவை டெலிகிராம் குழுவில் இருக்கும் உறுப்பினர்களுக்கும், மேலும் நம்முடைய முன்னாள் இந்நாள் மாணவர்களுக்கும், நம்முடைய வித்யாலயத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும், வித்யாலய அலுவலக நட்சத்திர பணியாளர்களுக்கும், நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் ஸ்ரீனிவாசன், கிருஷ்ணகிரி மைய வித்யாபதி. எனக்கு இந்த இன்றைய நாளில் கொடுத்திருக்கும் தலைப்பு நிறுவனத்தின் சேவை பயணம் என்ற தலைப்பின் கீழ் எனக்கு உரையாற்றும்படி கொடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் அதை பற்றி பேச இருக்கிறேன். நிறுவனத்தின் சேவை பயணம் என்பதை பொறுத்தவரையில் சொல்லில் அடங்காது. ஏதோ சில வார்த்தைகளில் சொல்லி முடித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் அவ்வளவு அதிகமான அளவு பட்டியலாக இருக்கும். அந்த அளவிற்கு சொல்வதற்கான நேரமும் காலமும் போதாது நமக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சாதனைகள் எல்லாம் புரிந்திருக்கக்கூடியது நம்முடைய ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய நிறுவனம் ஆகும். எனவே வித்யாலயத்தின் தோற்றத்தை பற்றி முதலாவதாக தெரிவிக்கின்றேன். எல்லாம் வல்ல இறை பரம்பொருள் உலகில் தோன்றிய அனைத்து ஜீவாத்மாக்களுக்கும் முக்தி மோட்சம் என்கிற உயரிய அனுகிரகத்தை வழங்குவதற்கே விரும்புகிறார். ஆனால் இதற்கு ஜீவாத்மாக்கள் செய்த வினைப்பதிவுகள் தடையாக உள்ளன. ஜீவாத்மாக்கள் அனைத்திற்கும் முக்தி தர விரும்பும் இறைவன் ஒரே பிரிவில் தனது வினைப்பதிவுகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு புவியில் தோன்றும் ஜீவாத்மாக்கள் மிகுந்த சிரமங்களை சந்திக்கும் என்பதால் மிகுந்த கருணையோடு வினை பயன்களை முழுவதுமாக அனுபவித்து தீர்ப்பதற்கு பல்வேறு பிறவிகளை கொடுக்கிறார். தமது மொத்த பாவ சுமையில் சிறிதளவை எடுத்து அதனை அனுபவிப்பதற்காக ஆன்மாவிற்கு உடல் கொடுத்து இப்புவியில் ஜனிக்க செய்கிறார். இவ்வாறு தோன்றிய ஜீவாத்மாக்கள் ஜனனமான நாள் முதல் தனது ஆயுட்காலம் வரை தான் கொண்டு வந்த பாவ சுமையான கர்ம வினைகளின் அடிப்படையிலேயே அனுபவங்களை சந்தித்து வருகின்றன. தன்னுடைய ஆயுட்காலத்தில் கொண்டு வந்த கர்மாவை முழுவதுமாக அனுபவிக்கவும் அதனை மேலும் அதிகரிக்காமல் பார்த்து கொள்வதற்கு ஜீவாத்மாக்களுக்கு பெரிதும் உதவும் வகையில் கருணையே வடிவான இறைப்பரம்பொருள் வேதங்களை தோற்றுவித்ததோடு இதிகாசங்களையும் நிகழ்த்தி அவ்வப்போது உலகில் அவதரித்து திருவிளையாடல்களையும் நிகழ்த்தி தர்ம நெறிமுறைகளை உபதேசிப்பதோடு குருமார்களையும் தோற்றுவித்து வாழ்வியல் தத்துவங்கள், வாழ்க்கை நெறிமுறைகள், பண்பாடு, கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் இவற்றை எல்லாம் தெரிவித்து ஜீவாத்மாக்களை பின்பற்றச் செய்து தமது வினை பயன்களை அதிகரிக்க விடாமல் அனுகிரகிக்கிறார். ஆகவே ஜீவாத்மாக்களின் பாதுகாப்பு அரணாகவும் கவசமாகவும் விளங்குவது நமது சாஸ்திரங்களே என்றால் அது மிகையல்ல.
இவ்வாறு இருக்க உலகில் தோன்றிய ஜீவாத்மாக்கள் போதிய சாஸ்திர ஞானத்தை பெற்று வாழ்வின் உண்மையான அர்த்தங்களை அறிந்து கொள்ளாமல் தன் இஷ்டப்படி வாழ்ந்து பெரும்பாலும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்து வருகின்றன. இந்நிலைப்பாட்டை மாற்றி ஜீவாத்மாக்கள் வாழ்வின் அனுபவங்களை சந்திக்கும் போது ஏற்படும் குழப்பங்களை நீக்கி அனைவரையும் தமது வினை பயன்களை ஏற்று அனுபவிக்கும் பக்குவத்தை வரவழைத்து மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்த வாழ்க்கையை வாழச் செய்ய வேண்டியது அவசியமாகிறது. சாஸ்திரங்களை பற்றி சாஸ்திரங்கள் உணர்த்தும் விதத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் பொழுது கர்ம பயன்கள் அதிகரிப்பதற்கான சூழல் இல்லை. மேலும் கொண்டு வந்த வினைப்பதிவுகளை ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் எதிர்கொள்ளும் பக்குவமும் ஏற்படுகிறது. ஆகவே தற்போதைய வாழ்வியல் சூழலில் வாழ்ந்து வரும் அனைவருக்கும் சாஸ்திர ஞானம் மிகவும் அவசியம் வாய்ந்தது என்பதை உணர்ந்து அனைவருக்கும் சாஸ்திர ஞானம் என்ற உயரிய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இறை கருணையால் இறையாணை கிணங்க தோற்றுவிக்கப்பட்ட நிறுவனமே Sri Hari Jodhida Vidhyalayam என்கிற சாஸ்திர பயிற்சி பள்ளியாகும். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயமானது கடந்த இருபத்தி நாலு பத்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு துவங்கப்பட்டது. தமிழ் தேசத்தின் தென்பகுதியில் தேனி மாவட்டத்தில் வைகை கரையின் பிறப்பிடத்தில் அமைந்துள்ள கண்டமனூர் என்னும் கிராமத்தை சார்ந்த மீனம் கே எஸ் மணி பட்டாச்சாரியார் அவர்களால் இந்நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்டது. இவரது சீரிய முயற்சியால் இரண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி மாதம் முதல் தேனி, திருப்பூர், மதுரை, பழனி, மணப்பாறை, பொள்ளாச்சி, காரைக்குடி, புதுக்கோட்டை, ராஜபாளையம் ஆகிய ஒன்பது இடங்களில் பயிற்சி வகுப்புகள் துவங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தன்னிடத்தில் பயின்ற மாணவர்களின் ஒத்துழைப்போடு தற்போது தமிழகத்தின் தொண்ணூறு மையங்களில் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் உலகெங்கிலும் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. வித்யாலயத்தின் ஆராதனை மூர்த்தி என்பது ஒன்று உண்டு. இதை போன்ற ஒவ்வொரு ஜோதிட ஞானம் பெற்றவர்களுக்கும் இறை அனுகிரகம் பெற்றவர்களுக்கும் ஆராதனை மூர்த்தி என்று ஒருவர் இருப்பார். அவ்வாறு இருக்கையில் நம்முடைய ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் திருவாதான திருவாராதனை மூர்த்தியாக அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்பது ஆன்றோர் வாக்கு. தெய்வத்தின் அருட்கடாட்சம் இல்லாமல் தெய்வீக கலையாம் ஜோதிட கலை சிறப்படையாது என்பதை கருத்தில் கொண்டு நிறுவனத்தின் சீரிய முயற்சியாலும் வித்யாபதிகளின் மற்றும் மாணவர்களின் பெரும் ஒத்துழைப்போடும் பஞ்சலோகத்தாலான ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஹரிநாராயண பெருமாளின் விக்கிரகம் வடிவமைக்கப்பட்டு நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கோஷ்டியூரில் ஸ்ரீ ராமானுஜரின் பிரதிநிதிகளில் ஒருவரான ஸ்ரீ பெரும்புதூர் எம்பார் ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் கடந்த பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நாள் வைகாசி உத்திரட்டாதியில் பிரதிஷ்டா ஹோமங்கள் செய்யப்பட்டு வித்யாலயத்தின் திருவாராதனை மூர்த்தியானார். அன்று முதல் நிறுவனம் தொடர்பான எல்லா விழாக்களிலும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஹரிநாராயண பெருமாள் எழுந்தருளி அனைவரையும் அனுகிரகிக்கின்றார்.
இவ்வாறு பல்வேறு சாதனைகளாக இருக்க நம்முடைய பாடநூல் திட்டங்களை பொறுத்தவரையில் மிக பிரமாதம் மிக பிரமாதம் என்றே சொல்லலாம். நம்முடைய பாடநூல் திட்டங்களை பொறுத்தவரையில் இதை வடிவமைக்கப்பட்டிருப்பதற்கு நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்களின் மிக கடுமையான உழைப்பாலும் மிக ஈடுபாட்டாலும் அதே போன்று நம்முடைய அலுவலக அலுவலர்களாலும் மிக பெரும்பாடுபட்டு உருவாக்கப்பட்டதே நம்முடைய பாட புத்தகங்களும் ஆகும். வித்யாலயத்தில் இணைந்து பயில வரும் மாணவர்களுக்காக வித்யாலய நிறுவனர் அவர்களால் மிகுந்த கவனத்துடன் எழுதப்பட்ட பாட புத்தகங்கள் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. ஜோதிடத்தின் அடிப்படை நிலை முதல் பிரசன்னாருடங்கள் வரை பல்வேறு ஜோதிட தலைப்புகளில் பாடங்கள் மிக எளிமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. நிறுவனர் ஐயா அவர்களின் ஜோதிட ஆராய்ச்சியும் கடந்த ஆண்டு கால அனுபவத்தையும் கொண்டு ஆய்வுகள் செய்து மிக மிக எளிமையான நடையில் பாட புத்தகங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த பாட புத்தகங்கள் மொத்தம் ஐந்து பாகங்களாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதில் முதல் பாகம் அடிப்படை பயிற்சிக்கும், இரண்டாவது மற்றும் மூன்றாம் பாக பாட புத்தகங்கள் உயர்நிலை பயிற்சிக்கும், நான்கு மற்றும் ஐந்தாம் பாக பாட புத்தகங்கள் முதுநிலை பயிற்சிக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. பாட புத்தகங்கள் அனைத்தும் முற்றிலும் வண்ணமயமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் முதலாவதாக குறிப்பிட விரும்புவது யாதென்றால், முதல் பாக பாட புத்தகம் வெளியீடு செய்யப்பட்டது பனிரெண்டு மூணு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் பாக பாட புத்தகம் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியீடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது பாக பாட புத்தகம் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று வெளியீடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நான்காவது பாக பாட புத்தகம் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அன்று நான்காவது பாக பாட புத்தகம் வெளியிடப்பட்டது. அதன் பிறகு ஐந்தாவது பாக பாட புத்தகம் முப்பத்தி ஒன்னு ஐந்து இரண்டாயிரத்தி பதிமூணு அன்று ஐந்தாவது பாக பாட புத்தகம் வெளியீடு செய்யப்பட்டது. ஐந்து பாக பாட புத்தகங்கள் மட்டும் வெளியீடு செய்யப்பட்டு விட்டால் போதுமா என்று மேலும் இதை ஏதாவது முன்னேற்றமடைய செய்ய வேண்டும் என்ற நிலையில் அவர் எண்ணிய காரணத்தினாலும் பயிற்சி பயிற்சி கையேடுகளையும் உருவாக்கினார். பயிற்சி கையேடு புத்தகங்கள் மூன்று உள்ளன. அது அடிப்படையில் ஒன்றும், உயர்நிலையில் ஒன்றும், முதுநிலையில் ஒன்றும். மாணவர்களின் செய்முறை பயிற்சிக்காக மூன்று கையேடு புத்தகங்களை நிறுவனம் வெளியீடு செய்திருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் முதலே முதுநிலையில் வித்யாலயத்தின் வித்யாபதிகளால் தயாரிக்கப்பட்ட மாணவர்களின் கணித திறமையை வளர்த்து கொள்ளும் வகையில் கணிதத்திற்கான துணை நூல் ஒன்றையும் நிறுவனம் வெளியீடு செய்திருக்கிறது. இந்த துணை நூல் முதுநிலை பயிற்சியின் போது மாணவர்களுக்கு வழங்கப்படும். இதற்கு பல்லவம் என்றும் பெயர் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஆராய்ச்சி நிலை புத்தகங்களும் ஆராய்ச்சி முதுநிலை நிறைவு செய்த மாணவர்களுக்கு நிறுவனம் குறிப்பிடும் தலைப்பில் ஆய்வுகள் செய்த ஆராய்ச்சி கட்டுரை சமர்ப்பிப்பதற்கு உதவும் வகையில் ஆராய்ச்சி நிலைக்கான கையேடு புத்தகத்தை நிறுவனம் வெளியீடு செய்துள்ளது. வித்யாலயத்தின் பாட புத்தகங்களுக்கு இந்திய அரசால் அங்கீகாரம் பெறப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது மாத்திரமல்லாமல் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் யூடியூப் சேனல் என்ற ஒரு யூடியூப் சேனலையும் உருவாக்கி ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் தமிழகத்தின் மிக பெரும் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஸ்ரீஹரி ஜோதிடம் என்கிற யூடியூப் சேனலை பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழில் துவங்கியுள்ளது. இந்த சேனலின் வாயிலாக பாரம்பரியமிக்க நமது சனாதன தர்மம் தொடர்பான கருத்துக்களும் வாழ்வியல் தத்துவங்களும் வாழ்க்கை நெறிமுறைகளும் ஆன்மீக கருத்துக்களும் ஜோதிட தகவல்களும் மற்றும் சிறப்பம்சம் பொருந்திய நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய ஜோதிட பயிற்சி ஆசிரியர்களான ஜோதிஷ வித்யாபதிகளின் ஜோதிட கருத்துக்களும் தொடர்ந்து அவ்வப்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. மேலும் நம்முடைய ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்திற்கான தனிப்பட்ட வகையில் இணையதளம் ஒன்றையும் Sri W W W dot Srihari astro dot in என்ற இணையதளம் கடந்த இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் அன்று நமது நிறுவனத்தால் துவங்கப்பட்டது. இந்த இணையதளத்தில் நிறுவனம் தொடர்பான அனைத்து விவரங்களும், ஜோதிட பயிற்சி பெற விரும்பும் மாணவர்களுக்கு தேவையான பயிற்சி நடைபெறும் இடங்கள், பாடத்திட்ட விவரங்கள், கட்டணம் தொடர்பான அனைத்து விவரங்களும் நிறுவனத்தால் வெளியீடு செய்யப்பட்ட ஜோதிட கணினி மென்பொருள் மற்றும் மொபைல் செயலிகளின் விவரங்களும் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஸ்ரீஹரி ஜோதிடம் அட் ஜிமெயில் டாட் காம் என்கிற இமெயில் முகவரியும் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் என்கிற முகநூல் முகவரியும் கொண்டு செயல்பட்டு வருகிறது. ஸ்ரீஹரி ஜோதிட கணினி மென்பொருள் ஒன்றும் துவங்கி அதையும் ஒன்று கண்டு ஆரம்பித்து வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. வித்யாலயத்தின் ஜோதிட குழுவால் ஒரு ஜாதகத்திற்கு பல்வேறு கோணங்களில் பலன் காண்பதற்கான நிலைகளை கொண்டு ஜோதிட மென்பொருள் ஒன்றை நிறுவனம் வெளியீடு செய்துள்ளது. ஜாதக கணிதம், பலாபலன்கள் அறிதல், திருமண பொருத்தம், முகூர்த்த நிர்ணயம் ஆகிய விவரங்களை கொண்டு ஜோதிட மாணவர்களுக்கு பல நிலைகளில் உதவி புரியும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மென்பொருள் மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் விருப்பப்படும் பொழுது மக்களுக்கு வழங்கப்படும். வித்யாலயத்தின் இந்த மென்பொருள் இருபத்தி நாலு பத்து இரண்டாயிரத்தி பதினாறாம் நாள் வெளியிடப்பட்டு மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கி சேவையாற்றி வருகிறது. இந்த மாதிரியை பதிவிறக்கம் செய்து அறிந்து கொள்ள தேவையான விவரங்கள் வித்யாலயத்தின் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. அடிப்படை பயிற்சி நிறைவடையாமல் மாணவர்களுக்கு மென்பொருள் வழங்கப்பட மாட்டாது. மேலும் இந்த மென்பொருள் கணினி மென்பொருளை மாத்திரமல்லாமல் மொபைல் செயலிகளையும் உருவாக்கி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கி சேவை செய்து வருகிறது. மொபைல் செயலிகள் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயமானது ஆறு விதமான மொபைல் செயலிகளை அறிமுகப்படுத்தி சேவையாற்றி வருகிறது. ஆன்மீகத்தையும் ஜோதிட ஜோதிடத்தையும் இரு கண்களாக பாவித்து இந்த இரு நிலைகளிலும் மாணவர்களை தகுநிலைப்படுத்தும் விதமாக மொபைல் செயலிகளை உருவாக்கி வெளியீடு செய்துள்ளது. ஸ்ரீஹரி ஜோதிடர் செயலி என்ற ஜோதிடர்களுக்கான ஒரு ஜோதிடர் செயலியும் உருவாக்கியுள்ளது. இந்த ஜோதிடர் செயலி உலகின் எந்த இடத்தில் பிறந்த குழந்தைக்கும் ஜாதகம் கணித்து பலன்களை அறிந்து கொள்ளும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பஞ்சாங்கம், கோச்சாரம், ஜாதக கணிதம், திருமண பொருத்தம் மற்றும் முகூர்த்த நிர்ணயம் என ஜோதிடருக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் மொபைல் போன் மூலமாக அறிந்து கொண்டு பலன்களை வெளிப்படுத்துவதற்கும் ஜோதிடருக்கு பெருமளவு உதவும் வகையில் வடிவமைத்து இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று வெளியீடு செய்துள்ளது.
மேலும் ஸ்ரீஹரி மாணவர் செயலி என்று ஒரு செயலியை உருவாக்கி மாணவர் செயலி ஜோதிட மொபைல் செயலி போலவே இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று வெளியீடு செய்துள்ளது. பயிற்சியில் உள்ள ஜோதிட மாணவர்களுக்கு பெருமளவு பயனுள்ளதாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாணவர் செயலியில் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் ஐந்து பாட புத்தகங்களில் உள்ள சிறப்பம்சம் பொருந்திய பல்வேறு கருத்துக்களை மொபைலில் பார்த்து ஆய்வுகள் செய்து அறிந்து கொள்ளும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாணவர் செயலியானது இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று வெளியீடு செய்யப்பட்டு பல்வேறு தரப்பு ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய மாணவர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்து வருகிறது. இதனை தொடர்ந்து ஸ்ரீஹரி நாம ஜப மொபைல் செயலி என்ற ஒரு நாம ஜப மொபைல் செயலியும் உருவாக்கி பொதுமக்களையும் இறை நாமங்களை ஜபம் செய்ய வைக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கோடு ஸ்ரீஹரி நாம ஜப மொபைல் மொபைல் செயலியை உருவாக்கி கொடுத்து பல்லாயிரக்கணக்கான நபர்களை நாம ஜபம் மேற்கொள்ள செய்து வருகிறது. இச்செயலி முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது. கீழ்கண்ட இணைய முகவரியில் இச்செயலியை பதிவிறக்கம் செய்து அனைத்து மக்களுக்கும் பயன்படும் வகையில் அறிமுகம் செய்துள்ளது. அது Sri double H T T P S semicolon slash slash Srihari astro dot in slash Om slash நாமஜபம் என்ற இணையதளத்தில் சென்று இந்த ஸ்ரீஹரி நாமஜபம் மொபைல் செயலியை ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய மாணவர்களும் மற்றும் உள்ள அனைத்து பொதுமக்களும் இலவசமாக இவற்றை டவுன்லோட் செய்து பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனைத் தொடர்ந்து நம்முடைய நிறுவனத்தின் பாடப்புத்தகங்கள் அனைத்தும் இந்திய அரசாங்கத்தால் காப்புரிமை பதிவு செய்யப்பட்டு அனைவருக்கும் அனைத்து ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய மாணவர்களுக்கு மாத்திரமே இவை வழங்கப்பட்டு வருகின்றன. எனவே இவற்றை வேறு யாரும் தவறான முறையில் பயன்படுத்தவோ வேறு யாராவது வெளி மார்க்கெட்டில் விற்பனை செய்வதற்கோ அனுமதி தரப்படவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படி பல பல சாதனைகளையும் படைத்து ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய மாணவர்களையும் மிகப்பெரிய ஜோதிடர்களாக உருவாக்கியும் பல்வேறு மக்களுக்கு பயன்படும் வகையில் சாஸ்திரமறிந்த உலகம் செய்வோம் என்ற உயரிய எண்ணத்திலும் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் செயல்பட்டு வருகிறது. இந்தியன் காப்பிரைட்ஸ் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபது கலர் வண்ணமயமான பதிப்புகளுடன் மதுரை கள்ளழகர் பழமுதிர்ச்சோலை அருகில் சிவசண்முக பரமசிவ ஆலயத்தில் முதல் பதிப்பு கொடுக்கப்பட்டது.
நம் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தில் தற்போது வரை தொடர்ந்து தொண்ணூறு மையங்களும் அதில் பதினேழு ஜோதிஷ வித்யாசாகர்கள் பணியாற்றி வருகிறார்கள். பதினேழு ஜோதிஷ வித்யாசாகர்கள் இருப்பினும் ஐம்பத்தி ஐந்து ஜோதிஷ வித்யாபதிகளும் பயனாற்றி வருகிறார்கள் பணியாற்றி வருகிறார்கள் என்பதையும் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜோதிஷ வாசஸ்பதிகள் உருவாகியுள்ளனர். தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜோதிட ரத்னாக்களும் உருவாகியுள்ளனர். எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு ஜோதிட கலாநிதிகள் மாணவர்கள் உருவாகியுள்ளனர். அஞ்சாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட தொழில்முறை ஜோதிடர்கள் சாஸ்திரங்களே மனித சமூகத்திற்கு பாதுகாப்பானது என்று இதுவரையில் ஜோதிட சாஸ்திரத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு ஜோதிடர் ஜோதிட சேவையாற்றி வருகின்றனர். பயிற்சிக்கான பாட புத்தகங்கள், பயிற்சி கையேடுகள், தனி துணை கணித துணை நூல், கணித மென்பொருள், மொபைல் செயலிகள் போன்ற பல்வேறு செயல்பாடுகளையும் பயன்படுத்தி வருகின்றனர். நானூத்தி இருபத்தி ஒன்று இலவச ஜோதிட முகாம்கள் இதுவரை நடைபெற்றுள்ளன. அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேரவை கூட்டங்கள் இதுவரை நடைபெற்றுள்ளன. பதிமூணு வேள்வி பூஜைகள் நடைபெற்றுள்ளன. முப்பத்தி மூன்று ஜோதிட பட்டமளிப்பு விழாக்கள் இதுவரை நடைபெற்றுள்ளன. இதில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற பல்வேறு இணையதள வலத வலைதளங்களிலும் நம்முடைய ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் உலா வருகிறது என்பது மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் உலகெங்கிலும் போற்றத்தக்கதும் பாராட்டத்தக்கமாக அமைகிறது. ஜோதிடம் என்றால் ஸ்ரீஹரி என்று மக்கள் மத்தியில் பிரபலமாகிவிட்டிருக்கிறது. பதினெட்டு ஆண்டுகளின் கடின உழைப்பின் பயணம் இது என்பது யாராலும் மாற்ற முடியாது, யாராலும் இதை தடுத்து நிறுத்தவும் முடியாது. கழுகுகளின் பார்வை என்றும் சில இருக்கின்றன. அவைகளை எல்லாம் தாண்டி இவை முன்னேறி கொண்டே இருக்கும். இனி வரும் காலங்களிலும் மேலும் மேலும் முன்னேற்றம் அடைந்து கொண்டே இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நிறுவனத்தின் சேவை பயணங்களை பற்றி மேலும் பல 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 விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் நேரம் கருதி சற்று சுருக்கமாகவும் உங்களுக்கு மாணவர்களுக்கும் மற்ற உள்ள அனைத்து மக்களுக்கும் புரியும் வகையில் எளிதாக சில குறிப்புகளின் அடிப்படையில் தங்களுக்கு போதுமான அளவு தகவல்களை நான் சில சேவை பயணத்தை பற்றி நான் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். எனவே ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் உதவியோடு இனி வரும் காலங்களிலும் ஜோதிடம் அறிந்த மானுடம் செய்வோம் என்றும் சாஸ்திரமே மனித வாழ்க்கையின் பாதுகாப்பு கவசம் என்பதையும் அறிந்து இதன்படியே ஜோதிடத்தின்படியே அனைவரையும் வாழ செய்து தர்மத்தின் வழியில் அனைத்து மக்களையும் பயணிக்க செய்து அனைவரையும் எந்த துன்பமும் இல்லாமல் இன்புற்று வாழ ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தில் இணைந்து ஜோதிட மாணவர்களாக முதலில் இணைந்து பிறகு ஜோதிடர்களாக மாறி பிறகு சமூக சேவையாற்றும் உத்தமர்களாகவும் மாறி அனைத்து தரப்பு மக்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கும் உலகத்திற்கும் சேவையாற்றி ஜோதிடமறிந்த மானுடத்தை செய்து லோகம் முழுவதும் தர்மத்தின் வழியில் பயணம் செய்து இறை அனுகிரகம் என்றென்றும் துணை நிற்க அனைவருக்கும் உலகமே சேமம் பெற்று சகல சௌபாகியம் சர்வமங்கலம் அஷ்டம் ஐஸ்வர்யம் பெற்று சகல சௌபாகியத்துடன் வளர எல்லாம் வல்ல ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய நிறுவனத்தில் இணைந்து பயன்பெற்று அனைவரும் பயனடைய வேண்டும் என்று அனைவரையும் வேண்டிக் கொண்டு கொள்கின்றேன். மேலும் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சிறு நேரத்திற்கு ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் நிறுவனத்தின் சேவை பயணம் பற்றி தெரிவிக்க வேண்டியிருந்த சில விஷயங்களை மட்டும் நான் தெரிவித்து இப்போது என்னுடைய உரையை என்னால் முடிந்த வரையிலும் எனக்கு தெரிந்த வரையிலும் ஓரளவுக்கு சில விஷயங்கள் மாத்திரமே நான் என்னால் குறிப்பிட்டு தெரிவிக்க முடிந்தது. இவைகளையெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு தொகுப்பாக ஏற்படுத்தி உங்களுக்கு வழங்கியிருப்பதில் நான் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் நிறுவனத்தில் நானும் ஒரு ஆசிரியராக பணியாற்றி கொண்டு கிருஷ்ணகிரி மைய வித்யாபதியாக அனைவருக்கும் ஒரு தர்மத்தின் வழியில் போதித்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதையும் மக்களுக்கு இந்த ஜோதிட சேவையை செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதிலும் நானும் அடியேன் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டு எல்லாம் உள்ள இறை பரம்பொருளை வேண்டி வணங்கி பிரார்த்தித்து அமைகின்றேன். என்னுடைய உரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல இறை பரம்பொருளுக்கும் நம்முடைய ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய நிறுவனர் ஸ்ரீஹரி மீனம் கே எஸ் மீனம் மணி பட்டாச்சாரியார் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும், நம்முடைய அலுவலக பணியாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும், சக ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.